நமஸ்காரம். உங்களை எல்லாருமே பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சனி வக்கிரம் அப்போது மீண்டும் எல்லாருமே ரிப்பீட்டடாக வரணும், வந்து தான் ஆகணும். சனி அப்படின்னா உழைப்பு, வக்கரம் அப்படின்னா கடின உழைப்பு. அப்போது நானும் கடினமாக உழைச்சி தான் ஆகணும். அப்போது சனி வக்கரம் அப்படிங்கிறது ஜூன் 29லேருந்து நவம்பர் 15 வரை இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ எல்லாருக்கும் அந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அது கண்கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சனி வக்கரம் ஜூன் 29 அப்படின்னாலுமே அதுக்கு முன்னாடி இருந்து மேபி ஒரு 1 டே 2 டே அதுக்கு முன்னாடி அது ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்போ சனியோட காரகத்துவங்கள் அப்படிங்கிறது 1%, நம்ம 100% ரிசல்ட் எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது 300% அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மல்டிபிள் ஆஃப் the efforts. அப்போ சனியோட காரகத்துவங்கள் உழைப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கும். அப்போ கடினமான உழைப்பு, பொறுப்பு, நமக்கான ரெக்கக்னைசேஷன் இருந்தாலும் இல்லைனாலும் அதிகமான உழைப்பு இல்லை ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ சனி கும்பத்தில் இருக்குது, காற்று ராசி அப்படின்னா பிறர் இவங்க மீது ஏதாச்சும் ஒரு திணிக்கிறது இவங்க விரும்ப மாட்டாங்க. காலபுருஷனோட 11ஆம் பாவம். அப்போது பொதுவாக யாருக்குமே சனி கும்பத்தில் இருக்கும்போது அவங்க அந்த ஃப்ரீ பேர்டாக இருக்கணும், சுதந்திர பறவை. எங்கே வேலை செய்கிற இடமாக இருக்கலாம். ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப முக்கியம். சனி 11ஆம் பாவங்கிறது ரிலேஷன்ஷிப்பு எப்படி அப்படிங்கிறது 11 அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட சொசைட்டி 11லேருந்து 5ஆம் பாவத்தை பார்க்கும். அப்போ நம்மளோட காதல் இல்லை நம்மளோட ரிலேஷன்ஷிப் எல்லாமே இந்த இடத்துல வரும். அப்போ இங்கே எல்லாமே ட்ரபிள்ஸும் உருவாக்கும். சனி வக்கரம் அப்படின்னா சனி டிலே, தாமதம் அப்படின்னு சொல்லும்போது, வக்கரம் அப்படின்னு சொல்லும்போது அதை விட அதிகமாக இருக்கும். அப்போ ஏன் இந்த சனி வக்கரமாக இருக்கும்போது இந்த கனெக்டிவிட்டி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சூரியனை சுற்றி எல்லா கோள்களும் நீளவட்ட பாதையில் போகும்போது சில நேரங்களில் இந்த கிரகங்கள் பூமிக்கு அருகாமையில் இருக்கும். அப்போது அந்த அருகாமையில் இருக்கும்போது நீளவட்ட பாதையில் போகும்போது அது நமக்கு பூமியிலிருந்து பார்க்கும்போது பின்னோக்கி நகர்தல் போல் அப்படின்னு நீங்கள் எடுக்கலாம், பூமிக்கு அருகாமையில் அப்படின்னு இருக்கலாம். அப்போது அது அந்த பிளானட்ஸோடைய எனர்ஜி வேவ்லென்த்து பூமியில் அதிகமாக படியும். அப்போ அதோட காரகத்துவங்கள் எல்லாமே அதீதமாக வேலை செய்யும். அப்போ சனி தாமதம் ரொம்ப அதிகமாக கொடுக்கும். சனி எப்பயுமே ஹார்டு ஒர்க்கு தான், எஃபோர்ட்ஸு. சனி எங்கே இருக்குதோ அங்கே நீங்கள் ஹார்டு ஒர்க்கு போட்டு தான் ஆகணும். அங்கே லேசியாக இருக்குன்னா உங்களுக்கு சனி சப்போர்ட் பண்ணலைன்னு அர்த்தம். ஒரு சிலவங்களுக்கு சனி சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா அவங்களோட நேர்மையான ஹார்ட் ஒர்க்கு. ரெண்டுக்குமே விஷயம் வித்தியாசம் நிறைய இருக்கும். ஒரு சிலவங்க ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லும்போது அந்த எத்திக்ஸ் மீறும். அப்போ அந்த எத்திக்ஸுக்கு எல்லாமே கட்டாயமாக அந்த பனிஷ்மெண்ட்டு அப்படிங்கிறது இருக்கும். ரீசெண்டாக நீங்கள் இந்த இந்தியாவோட வேர்ல்டு கப் மேட்செல்லாம் பார்க்கும்போது அதில் யாரெல்லாம் உன்னிப்பாக கவனிச்சிருக்காங்கிறது இல்லை, விராட் கோலி அந்த கடந்த எத்தனை மேட்ச் இருக்கோ அத்தனை மேட்ச்லேயும் நல்லா ஆடவே இல்லை. ஏதோ ஒரு மேட்ச்சில் 37 8 எடுத்திருக்கும். ஆனால் கடைசி மேட்ச்சில் அவர் 76 எடுத்திருப்பார். அதுலேயும் நீங்கள் கவனித்து பார்க்கும்போது முதல்ல நல்லா ஆடி இருக்க மாட்டார், லேட்டராக ரொம்ப அதிகமாக ஆடியிருப்பாங்க. யூஸ்வலாக ரொம்ப ப்ளே பண்ணக்கூடியவங்க எல்லா பிளேயர்ஸும் அவுட் ஆகிட்டு அன்யூஷுவலாக இருக்கிறவங்க விளையாண்டுருப்பாங்க அப்படிங்கிறது தான். அப்போது அதில் அந்த அக்ஷர் பட்டேல் ஆகட்டும் இல்லை கோலியாக இருக்கட்டும், இவங்களோட இயல்புக்கு மாறாக. அப்போ சனி வக்கரங்கிறது அப்படி தான். எங்கெல்லாம் சோக்காக இருக்கோ, எங்கெல்லாம் தடைப்பட்டிருக்கோ உங்கள் ஜாதகத்தில், அந்த தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே சனி வக்கரம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு எனர்ஜி அந்த காலகட்டங்களில் உங்கள் மீது படும். ஏன்னா பூமிக்கு அருகாமையில் நம்ம சொன்னோம்ல, ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருக்க விஷயங்கள், தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கட்டாயமாக நிகழும். அப்போ உங்களோட முயற்சி எடுக்கணும். நம்ம முயற்சி எடுக்காமல் வீட்டில் உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நோ சான்ஸு. சனின்னா தொழில். அப்போ தொழிலில் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. There is no compromise. மற்றவங்களுடைய அதிகாரமோ மற்றவங்களோட அறிகுறியோ இவங்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்போது இவங்க அந்த தொழில் ரீதியாக உயரணும், கோல் ஓரியன்டாக, அந்த க்ரோத் ஓரியன்டாக, பர்சனல் க்ரோத் ஓரியன்டாக நிறைய சேலஞ்சஸ் இந்த இடத்துல இருக்கும். அந்த சேலஞ்சஸை உங்களால் ஓவர் கம் பண்ண முடியும், கட்டாயமாக ஜெயிச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு உங்ககிட்ட அந்த பொறுமை அப்படிங்கிறது இருக்கணும். சனினா எல்லை. அப்போ அந்த எல்லையை பவுண்ட்ரியை அதிகப்படுத்தும், அதிகப்படுத்திட்டு இடம் மாற்றி அமைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லை விரிவாக்கம் இது நாட்டுக்கும் உட்படும். எல்லா நாட்டும் அவங்களோட எல்லையை பார்க்கும்போது செக் பண்ணிட்டு இருப்பாங்க. ரீகன்ஸ்ட்ரக்டிவ் இம்ப்ரூவ்மெண்ட்டு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்போது உங்களுடைய தொழில் ரீதி ஆல்ரெடி ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மைண்டுக்குள்ளே அந்த இன்னோவேஷன் வந்திருக்கும். ஒரு சூழ்நிலை அன்கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் நீங்கள் மாற்றி யோசிப்பீங்க. நிறைய பேர் எனக்கு வேலையில் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இடம் மாறலான் இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் அந்த யூஸ்வலாக இருக்கிற இடத்துல இருந்தாச்சுன்னா there is no growth. உங்களுக்குள்ளே கட்டாயமாக அந்த க்ரோத்து வரணும் அப்படின்னா நீங்கள் இடம் பெயரணும். அதை ப்ரொமோஷன் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இடம் விட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்டு சேஞ்சு, ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய ஒரு நியூ பிளேஸ்மெண்ட்டு, க்ரோத் ஓரியன்டு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல அந்த இன்னோவேஷன். ஏன்னா காலபுருஷனோட 11ஆம் பாவத்தில் இருக்குது. சப்போஸ் உங்களோட சுயஜாதகத்தில் தசாபதி கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லைனாலும் இது கட்டாயமாக இந்த ஹார்ட் ஒர்க்குக்கான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தரும். சனி அப்படின்னால இந்த இடத்துல ஒரு நமக்கு ஒரு டீச்சர் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்களேன்.
அப்போது டீச்சர் அப்படின்னா ஸ்ட்ரிக்டான டீச்சர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரிப்பீட்டடாக ஹோம்ஒர்க் கொடுத்துட்டே இருப்பாங்க, மல்டிபிள் ஆஃப் the times. அப்போ தான் அந்த குழந்தைங்களோட ஸ்கில்லு வெளியில் வரணும். அனுபவம் இருக்கும்போது தான் நம்மளால் உணர முடியும். அனுபவம் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையுமே நுணுக்கமாக உங்களை புரிய வைக்கக்கூடிய திறமை இந்த சனிகிட்ட மட்டும்தான் இருக்கும் ப்ராக்டிக்கலாக. மற்றவங்க எல்லாருமே ஒரு குருவாக இருந்தால் ஐடியா இல்லை சஜஷன் அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். மற்ற எந்த கிரகங்களும் உங்களுக்கு உண்மையான ஒரு நபரையோ உண்மையான ரிலேஷன்ஷிப்பையோ இல்லை எது ப்ராக்டிக்கலாக இருக்குது லாஜிக்கலாக இருக்குன்னு புரிய வைக்கக்கூடிய ஒரு இயல்பான குணம் இந்த சனிகிட்ட தான் இருக்கும். அதுலேயும் வக்கரம் பெற்ற சனிங்கிறது கடினமாக உண்மையாலுமே வெளிச்சம் போட்டு காட்டிடும். எந்த நபர் உங்கள் கூட உண்மையாலுமே இருக்குது, எந்த ரிலேஷன்ஷிப்பு நம்ம கூட ட்ராவல் பண்ணலாம், இவங்க நம்மகிட்ட ஃபிட்டாக இருக்கா, நம்மளோட பிளானிங்காக இருக்கலாம், இல்லை நம்மளோட ஜாபாக இருக்கலாம், இல்லை நம்மளோட லைஃபாக இருக்கலாம், இல்லை நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கலாம், இல்லை உங்களோட சோஷியல் ஸ்டேட்டஸ் மேபி உங்களோட வெளியில் இருக்க நண்பர்கள். ஏன்னா 11ஆம் பாவங்கிறது அந்த நண்பர்கள் கூட்டம் அப்படின்னு வரும். இங்கே எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இவங்க நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, இவங்க ஃபிட்டா அன்ஃபிட்டா அப்படிங்கிறது அனுபவங்கள் மூலமாகவோ சில இண்டிகேஷன் உங்களுக்குள்ளே கொடுக்கும். ஆனால் இதில் என்னன்னா நமக்கு நம்ம மீதும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். லேக் ஆஃப் the trust வெளியில் காட்ட மாட்டாங்க. வெளியிலெல்லாம் பார்க்கும்போது நம்ம தைரியசாலி அப்படின்னு முகத்தில் ஒரு மாஸ்க்கு போட்டுருவாங்க, நான் ரொம்ப தைரியசாலி அப்படின்னு வெளியில். ஆக்சுவலி அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நர்வஸாக இருந்துட்டோ இல்லை அவங்க அவங்களோட உணர்வுகளை மறைவாக ஹிட்டனாக வச்சுக்கிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்போது மேபி அந்த ஹெசிடேஷன் கூட அவங்கள ஜெயிக்க விடாமல் இருக்கும். நம்ம அந்த இடத்துல என்ன சொல்ல வரோம் அப்படின்னா அவங்களோட எனர்ஜி இந்த டைமில் ஒரு ஸ்பார்க் ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி, நம்ம ஏதோ அச்சீவ் பண்ணணும், சாதிக்கணும், இன்னோவேஷன் பண்ணணும், இடம் மாறலாம், இம்ப்ரூவ் பண்ணலாம், இந்த ஒர்க்கு சரியில்லை அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு ப்ரெஷர் அப்படின்னா சும்மா மனதுக்குள்ளே அப்படின்னு இல்லை, கண்கூடாவே சில இடங்களில் தெரியும். தொழில் சார்ந்து, ரிலேஷன்ஷிப் சார்ந்து, நட்பு சார்ந்து, காதல். ஏன்னா சனி 5ஆம் பாவத்தையும் பார்க்கும், 11 இருக்கனால 5, 11 எல்லாமே இந்த காதல் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கும். ஒரு சிலவங்க அவங்களோட 7ஆம் பாவத்தோட தொடர்பு இருக்கும்போது திருமணம் சார்ந்து தவறான முடிவுகள் எடுப்பாங்க. இந்த காலகட்டங்களில் நமக்கு சனி அட்வைசபிள் அப்படின்னு சுயஜாதகம் 98% சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். இல்லை அதில் ஒரு 50% இந்த சனி வக்கரங்கிறது வேலையை காட்டிடும் உங்களுக்கு. எதெல்லாம் உங்களோட திட்டமிடுதோ திட்டமிடுறது எல்லாமே பிளான் கேன்சல் பண்ணிடும், டிலே பண்ணிடும். நீங்கள் அன்பிளான்டாக இருக்கிறது நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
நான் அந்த மேட்சை பற்றி சொன்னோம். மேட்சுங்கிறது 15வது ஓவர் 16வது ஓவர் வரை அவங்க கையில் வெற்றி அப்படிங்கிறது இருந்தது. அந்த 15 ஓவரில் கிளாசன் ஜெயிக்கிற அடிக்கிற வரை. கிளாசன் அவுட் ஆனதுலேருந்து நமக்கு கேம் சேஞ்சஸ் அப்படிங்கிறது. அது பேர் சடன் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம எக்ஸ்பெக்டட்லேருந்து அந்த நம்பிக்கையோடு இருக்கும்போது கட்டாயமாக ஜெயிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த டைமில் நம்மளுடைய மூளை அப்படின்னா உங்களோட ஸ்கில்லு இல்லை உங்களோட நாலேஜு, உங்களுடைய டெக்னிக்கல் நாலேஜுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நாலேஜிலேருந்து டெக்னிக்கலாக இருக்கிறது ரொம்ப ஃபீல்டு மாறும். எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்ப டெப்த்தாக, டீப்பாக, இன்னராக சின்ன சின்ன விஷயங்களையும் தெரிஞ்சிக்கக்கூடியதை நம்ம டெக்னிக்கலாகவே எடுத்துக்க முடியும். இந்த டைமில் தான் ரொம்ப சில உறவுகள் சனி எங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக சனி 9ஆம் பாவத்தில் இருக்குன்னா நம்மளோட பாஸு இயல்புலேருந்து நமக்கு அவங்க கூட வேலந்து மீட் ஆகாமல் இருக்கும். இல்லை நம்மளோட ஃபாதருங்கிற ஒரு ஃபிகர் ரிலேஷன்ஷிப்பு கம்ஃபர்டபுளாக இருக்காது. எங்கெல்லாம் சூரியன் கூட தொடர்பு இருந்தாலும் இல்லை 9ஆம் பாவத்தோட தொடர்பு இருந்தாலும் அந்த ஃபாதருங்கிற ஃபிகரு நமக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்துகிட்டு இருக்கும். நம்ம அந்த இடத்துல நம்ம கடினமாக உழைக்கும் போது அப்பாவோட உதவி நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறது. பொதுவாக சனியோட தொடர்பு இருந்தாலே நமக்கு வெளியிலேருந்து ஆதரவு இல்லை அப்படிங்கிறத, லேக் ஆஃப் ஹாப்பினஸ். நம்ம ஒரு இடம் மாறுறதா இருக்கலாம், தொழில் மாறுறதா இருக்கலாம், யாரையும் நம்ப முடியல. நமக்கு செல்ஃப், நான் என்னையே சந்தேகப்படும்போது நான் இப்படி பிறரை நம்ப முடியும்? சில இடங்களில் நம்பி ஏமாறுவோம். ஒரு 2-3 அனுபவங்கள் இருக்கலாம். அப்போ இந்த டைமில் தான் ட்ரஸ்ட் ஒர்த்தியான பீப்புள் எல்லாமே இவங்ககிட்ட இருந்து விலகிடுவாங்க. ஏன்னா இவங்க கூட நிறைய கான்ட்ரவர்சி இருந்துகிட்டே இருக்கும். இவங்களோட தொழில் சம்பந்தமாக நம்ம டச் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஒரு 3 ஃபேஸில் கை வைக்கிற மாதிரி தான். இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலோ இல்லை இவங்களுக்கு அதில் ஏதாச்சும் நம்ம ஒரு வழிகாட்டுதலாக இருந்தாலும் நமக்கு அது 3 ஃபேஸில் நம்மளாக கை வைக்கிற மாதிரி டோட்டலாக அந்த ரிலேஷன்ஷிப்பு பிரேக் ஆயிரும் அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். இதில் சனி அப்படின்னு சொல்லும்போது நோய் காரகத்துவமாக வரும். இந்த பெண்களுக்கு இந்த அவங்களோட 5ஆம் பாவம், 6ஆம் பாவம், 7, 8 சுய ஜாதகத்து கூட தொடர்பு இருக்குது அப்படின்னா இந்த பிசிஓடு மாதிரி இர்ரெகுலர் இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் வரும். அதையும் கொஞ்சம் ஹெல்த்து கவனிச்சுக்கணும் இந்த காலகட்டங்களில் வரும் அப்படின்னு. எதெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துகிறீங்களோ அது நமக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ எதையுமே ரொம்ப பிளான் பண்ண வேண்டாம். இயல்பாக வர்றதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து இம்ப்ரூவ்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு விஷயத்தில் ரொம்ப டீப்பாக கான்சன்ட்ரேஷனோட யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய நாலேஜ் ஆகட்டும், உங்களோட பிரெயின் ஆகட்டும், ஒரு வேலை பண்ணிட்டுருக்கும்போது இன்னொரு வேலை இன்னொரு வேலைன்னு டைவர்ட் ஆகிறத விட ஒன்று கம்ப்ளீட் பண்ணி அதுக்கு ஒரு பிளானிங் எக்ஸிக்யூட் பண்ண பிறகு தான் அடுத்து போகணும். நம்ம ஏற்கனவே பிளானிங் இங்கே ஃபெயிலியர் அப்படின்னு நம்ம சொல்லிக்குவோம். அப்போ நம்ம திட்டமிட்டு ஒன்று செயல்படுத்தினால அங்கே ஃபெயிலியர். அப்போ நம்ம வழி தவறிடும், ஏமாறும் அப்படிங்கிறது தான். இதில் ஒரு முயற்சி டீப்பாக ரொம்ப எஃபோர்ட்டிவாக ஒரே விஷயத்தில் எடுக்கிறீங்கன்னா ஜெயிச்சுக்கலாம் அப்படிங்கிறதா. புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஏன்னா 11ஆம் பாவம் உங்களோட ஆசைகளை நிறைவேற்றணும். ரொம்ப நாள் நீங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தரும். அப்போ இந்த டைமில் உங்களுக்கு சில பீப்புளாக இருக்கட்டும், சில பிஸ்னஸ் ஆகட்டும், சில ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், ஐடென்டிஃபை பண்ணிடும் இவன் நமக்கு ஒர்த்தியா ஒர்த் இல்லையா அப்படின்னு. ஏன்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட சனி 140 நாட்கள் வந்துட்டு வக்கரம் பெற்ற காலகட்டங்கள். 365 நாளில் 140 போகும்போதுமே 225 நாட்கள் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்துட்டு தான் இருக்கும். 255 நாட்கள் நம்மளோட அழுக்கு, அதாவது நம்மளோட கர்ம வினைகள், மாஸ்டர் ஆஃப் the கர்மா சனி அப்படின்னு. அப்போ அந்த கர்ம வினைகள் எல்லாமே பெண்டிங்காக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் பியூரிஃபிகேஷன், அப்போ உங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய சுய பரிசோதனை, நீங்கள் என்னென்ன தவறுகள் பண்ணியிருக்கீங்களோ, இல்லை என்ன மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், உங்களோட வீக்னஸ்ஸு ஸ்ட்ரென்த்து இதை அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அப்போ உங்களையே தூய்மைப்படுத்துறது, உங்களை சுத்திகரிக்கிறது, உங்களை மேலும் மேலும் தூய்மைப்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் தான் இந்த சனி வக்கரம். அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம தவறு பண்ணுறோம் அப்படின்னா கட்டாயமாக தண்டனை இருக்கும். சில நேரங்களில் நம்மளுடைய ரொம்ப நாள் முன்னாடி இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். இந்த இடத்துல காதலியும் நம்ம விடக்கூடாது. காதலனாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம். ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்க ரீகால் ஆயிரும் உங்கள் லைஃப்பில் ரீஎன்ட்ரி, இல்லை ஒரு தடவை அவங்க லைஃப்பில் உங்கள் லைஃப்பில் மீண்டும் ஒரு நாக் கதவுங்கிறது தட்டக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதுதான் இந்த period of the reflection, refinement, purification இப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம். சனி வக்கரம் அப்படின்னு சொல்லும்போது இவங்ககிட்ட பொய் சொன்னால இவங்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா சனிங்கிறது அந்த ஹானஸ்ட்டு டெடிகேஷன். அப்போ இவங்ககிட்ட டெடிகேஷனாக இருந்தால் மட்டும்தான் நம்மளாலையும் சர்வை பண்ண முடியும். ஃபைண்டிங் ஃபால்ட்டு, நம்ம இவங்க முன்னாடி நம்ம என்ன பண்ணாலும் நம்மளோட குறைகள் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிடும். நம்ம பண்ணுற நிறையெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியுதோ இல்லையோ, நம்மளுடைய சின்ன சின்ன குறைகளாக இருந்தாலும் அவங்க கண்ணுக்கு அப்படியே வெட்ட வெளிச்சமாக தெரியும். அப்போ கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, அவங்க நம்ம மீது சந்தேகப்படுவாங்க. மேபி அது ஒரு டவுட்ஃபுல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதெல்லாம் இவங்களும் நமக்கெல்லாம் வருது அப்படின்னா நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்க முடியும். சில நேரத்தில் நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பு நமக்கு ரொம்ப ஆக்வர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பொறுத்து தான் போகணும். அப்போ இந்த டைமில் எல்லாமே நம்ம வந்துட்டு சடனாக வெட்டொன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி தவறான முடிவுகள் எடுத்துடக்கூடாது. Don't expect any favourable from anybody அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த டைமில் தான் உங்களுடைய போட்டி மனப்பான்மை, அதை காம்படிட்டிவ் ரிசல்ட்டு, நீங்கள் உங்களை எப்படி மேம்படுத்தணும், உங்களுடைய சேலஞ்சஸ் இதெல்லாமே நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள் தான் இது. குவாலிட்டி மோர் தென் குவான்டிட்டி அப்படிங்கிறதா இந்த வார்த்தை மறந்துடக்கூடாது. குவாலிட்டி தென் குவான்டிட்டி. அப்போ இவங்க எல்லாமே அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற அந்த அன்பாகட்டும், உண்மையாகட்டும், ட்ரஸ்ட்டு, இதை மீது தான் இவங்க உன்னிப்பாக கவனிப்பாங்க. உங்களோட காசு பணம் அதெல்லாம் இல்லை, அந்த ஹார்டு ஒர்க்கு அப்படிங்கிறது தான். ஸோ இது எல்லாருக்குமே ரீகன்சிடபிள், ரீ இன்னோவேஷன், ரீசேஞ்சு, ரீடேக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களையே ரீசேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதா. அப்போது இந்த காலகட்டங்களில் நமக்கு நம்ம மீதே சந்தேகம் வரும், நம்ம ரிலேஷன்ஷிப்பு மீது, நம்ம மீது வருது அப்படின்னு சொல்லும்போது இயல்பாக நம்மளோட ரிலேஷன்ஷிப்பு இதெல்லாம் நமக்கு டவுட்ஃபுல் ஆகும்போது நம்மளே மீண்டும் மீண்டும் தவறாயிடும். நம்ம எல்லாத்திலிருந்தும் 100% அந்த குவாலிட்டி எதிர்பார்க்க முடியாது. அப்போ குவாலிட்டி எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது குவான்டிட்டி அப்படிங்கிறது, குவாலிட்டி எங்கெல்லாம் நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறோமோ நம்ம ரிலேஷன்ஷிப்பு லாஸ் ஆயிரும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் லாஸ் ஆயிரும், மேபி நம்மளோட சோஷியல் அப்படின்னு சொல்லும்போது நம்மளை சார்ந்த சுற்றங்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க, இதெல்லாம் நமக்கு லாஸ் ஆகும். இது மேஷம் அப்படின்னு பார்க்கும்போது 11ஆம் பாவம். 11ஆம் பாவங்கிற லாபஸ்தானம், நம்மளுடைய நண்பர்கள், காதல், தொழில் சார்ந்து சம் சேஞ்சஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் சுயஜாதத்தில் சனிக்கு எங்கேயாச்சும் கேது கூட தொடர்பு இருக்குது அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஃபேவரபுளாக நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய விஷயங்கள் தடை தாமதமாகத்தான் கொடுக்கும் அப்படின்னா அது அப்படி தான் இருக்கும். அப்போ நீங்கள் ஹார்ட் ஒர்க் அதிகமாக இருக்கணும். தடை தாமதங்கிறனால நீங்கள் லேசி ஆகிடக்கூடாது. இது ரிஷப அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தொழில் சார்ந்து சேஞ்சஸ் நிகழும் அப்படி தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா அது அவங்களோட 10ஆம் பாவம், தொழில் சார்ந்த வேலை சார்ந்த உறவுகள்கிட்ட ஓனர் கூட பிரச்சனை, ஓனர் ரொம்ப ஆக்வர்டாக பண்ணிட்டாங்க, அந்த ஓனருங்கிறது ஒரு பெரும் பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா அந்த 9, 10 தொடர்பு வருது இல்லைங்களா, அதனால் இது மிதுனத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பதாம் பாவம். அப்போ ஓனர் கூட வரும் பிரச்சனை, தந்தை கூட வரும். நம்ம தந்தை ஸ்தானத்தில் யாரெல்லாம் வச்சுருக்காங்க அவங்க ஊரில் அந்த ரிலேஷன்ஷிப்பு நமக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், நமக்கு யாரும் வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்கள சுயமாக ஹார்ட் எஃபோர்ட் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை, அது ரொம்ப ஸ்ட்ரகிள் அதிகமாக கொடுக்கும் அப்படிங்களா. கடகத்தை பொறுத்தளவுக்கு டோட்டலாக சேஞ்ச். ஏன்னா 8ஆம் பாவத்தில் எதெல்லாம் திட்டமிட்டு நடந்ததோ அந்த திட்டத்தை உடைச்சிடும்.
எதெல்லாம் திட்டமிடாமல் இருக்குங்களோ அதெல்லாம் நடத்தி காட்டிடும். அப்போது இந்த இடத்துல மேபி தனிமை, மேபி அவங்களோட ஒரு இன்டிமேஷன் எல்லாம் சொல்லலாம், அதெல்லாமே கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆயிரும். சிம்மத்தை பொறுத்தளவுக்கு அப்போ வாழ்க்கை துணை சார்ந்ததுல வாழை சுருட்டிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா ஏழாம் பாவம் கர்மா நடத்தக்கூடிய கர்ம மாஸ்டர் அங்கே இருக்காங்க. அப்போ இந்த காலத்தில் அவசரப்பட்டு திருமணம் பண்ணுறோம் அப்படின்னா it have a huge impact கொடுக்கும். அன்லெஸ் உங்களோட சுயஜாதகத்தில் தசாபுதி நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் எஸ்கேப்டு. கன்னி அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட ஆறாம் பாவம் வேலை செய்கிற இடத்துல எதிரிங்க ஊரில் சண்டை போடலாமா அப்படின்னா ரொம்ப நாள் நிற்கக்கூடிய தடைப்பட்ட விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஜெயிச்சுக்கலாம். வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களெல்லாம் கட்டாயமாக ஜெயிச்சுக்கலாம். வேலை மாற்றங்கள் நிகழும். எதிரிகள் அப்படிங்கிறவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கணும். சப்போஸ் உடல் ரீதியான தொந்தரவுகள் அப்படிங்கிறது நம்ம, ஏன்னா ஆறாம் பாவம்ல சனி கட்டாயமாக ஏதாச்சும் ரொம்ப நாள் பெண்டிங்கில் ரீகால் பண்ணி விட்டுரும். ரொம்ப நாள் இல்லாமல் இருக்குது வெளியில் கொண்டு வந்துடும். அப்போ ஸ்கின்னு நரம்பு சம்மந்தமாக இல்லாமல் சனி எல்லாமே காற்று மண்டலம் நரம்பு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ வாதம் சம்மந்தமாக தான் சனி வரும். வாதம் அப்படின்னாலே ஏர் எங்கெல்லாம் போகும், நரம்பு வழியாக தான் நம்ம உடலில் பாயும். அப்படின்னா எங்கெல்லாம் வாதம் சம்மந்தமாக இருக்கிறத அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ கண்டிப்பாக அந்த ஸ்கின்னு நரம்பு அப்படின்னு சொல்லும்போது ஸ்கின்னு டைரெக்டாக கனெக்டட் ஆயிரும். ஏன்னா அதோட வெளிச்சம் அதில் தான் வரும் அப்படிங்கிறனால. துலாத்தை பொறுத்தளவுக்கு குழந்தைகள் அப்படிங்கிற விஷயம் ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். பூர்வீகம் மாறும். மேபி திருமணம் சார்ந்து நிறையா பேர் முயற்சி பண்ணுறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்னொன்று, நம்ம எவ்வளோ தூரம் உழைச்சிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு அந்த உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. இது எல்லாமே சனி வக்கரம், எனக்கு ஒரு ரெக்கக்னைசேஷன் கிடைக்கல அப்படிங்கிறத கொடுக்கும். ஆனால் இந்த டைமில் ரொம்ப ஸ்ட்ராங் எனர்ஜி இவங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம அடுத்த ஒவ்வொரு வீடியோ போடணும், டைம் ஆகிட்டு இருக்குது. I have lot of the works. நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.